Kavitha omkumar. இன்னைக்கான ஜாதக ஆய்வு பார்க்க இருக்கிறோம். இன்னைக்கான ஜாதகம் வந்து ஒரு ஆண் ஜாதகம். அவருடைய கேள்வி என்னன்னா, ஒரு வழக்கு ஒன்று, திருமணம் தொடர்பான ஒரு வழக்கு ஒன்று போயிட்டு இருக்கு. அந்த வழக்கு எப்பொழுது முடியும் அப்படிங்கிறது தான் இவருடைய கேள்வியா இருந்தது. இவருடைய பிறப்பு லக்னம் வந்து மேஷ லக்னம், சரிங்களா? இந்த ஜாதகத்தை நம்ம வந்து இரண்டு முறையில ஆய்வு பண்ண இருக்கிறோம், ரெண்டு முறையில பார்க்க இருக்கிறோம். பாரம்பரியமா என்ன மாதிரி இதற்கான பலன்கள் வருது, அதே போல ஏஎல்பி வழக்கம் போல ஏஎல்பி படியும் பார்க்க இருக்கிறோம். இப்போ இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் மேஷ லக்னம், லக்னத்திற்கான அதிபதி வந்து செவ்வாய் ரெண்டாம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ ஜாதகர் வந்து எப்பயுமே ஒரு வருமானம், அதே போல குடும்பம், இது சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இவருக்கு இருக்கக்கூடிய ஜாதகர் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கோபம் அதிகமாக வரக்கூடிய நபராக எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக இவருடைய அந்த ஏழாம் வீடு, ஏன்னா இப்போ நம்ம ஜாதகத்தில் பார்க்குறப்போ அந்த குரு பகவானுடைய நிலைப்பாடு நல்லா இருக்கு, அங்கேயே சந்திரன் இருக்கிறாரு, அவரும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. அதே போல இந்த சனி பகவான் 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் வந்து தொழிற்காரகன், அவரும் நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இப்போ வந்து இந்த ஏழாம் அதிபதினு சொல்லக்கூடிய மேஷ லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன், இவர் வந்து 10ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. ஸோ இப்போ சுக்கிரன் 10ஆம் வீட்டில் இருக்கிறாங்க, அது ஓரளவு நல்ல நிலைப்பாடு. ஆனா கூட வந்து சனியும் ராகுவும் சேர்க்கை. சுக்கிரன் இந்த இடத்துல 3 டிகிரியில 10ஆம் வீட்டில் இருக்கிறாங்க. கூட வந்து சனி பகவான் மற்றும் ராகு பகவான் இருக்கிறாங்க. சனி பகவான் வந்து 2 டிகிரியில இருக்கிறாங்க, ராகு பகவான் 4 டிகிரியில இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப நெருக்கமான டிகிரியில இவங்க 3 பேரும் சேர்ந்த நிலையில இருக்கிறாங்க. இப்ப சுக்கிர தசையே போகுது இந்த ஜாதகருக்கு, கேது புக்தி சுக்கிர தசை. ஸோ அதனால் இந்த நிலைமை, இந்த நிலைப்பாடு இருக்கிறதுனால இந்த ஜாதகருக்கு இப்போ திருமண முறிவு அப்படிங்கிற அமைப்பு இவங்களுக்கு வந்திருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தபடியாக இந்த இடத்துல இந்த ஜாதகரை பொறுத்த வரைக்கும் இந்த திருமண முறிவு அப்படிங்கிற நிலைப்பாடு வந்து இதற்கு முன்பாக நடந்த புதன் புக்தியில இன்னும் அதிகமா இருந்தது இந்த பிரச்சனை, இதோடைய தாக்கம் வந்து அப்ப அதிகமா இருந்ததுன்னு சொன்னாரு. அப்ப புதன் அப்படின்னு பாத்துக்கிறப்போ இந்த மேஷ லக்னத்திற்கு இந்த புதன் வந்து 3க்கும் 6க்கும் அதிபதி ஆகுறாங்க, அவங்க 8ஆம் வீட்டுல இருக்கிறாங்க. இந்த அமைப்பு இருக்கிறதுனால இந்த இடத்துல இவங்களுக்கு புதன் தசையில இன்னும் அதிகமான பிரச்சனைகளை சந்திச்சாங்க. இப்ப அதை விட கொஞ்சம் பரவாயில்லன்னு சொன்னாங்க. இப்போ இதுதான் இந்த ஜாதகரோட நிலைப்பாடு. இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சுக்கிர தசை முடிஞ்சு அடுத்தபடியாக சூரிய தசை இவருக்கு வந்து ஆரம்பிக்கும். அது எப்பன்னா இந்த வருட இறுதியில், அதாவது கிட்டத்தட்ட நவம்பர் மாதம் அந்த சமயத்துல வந்து இவங்களுக்கு சூரிய தசை ஆரம்பிக்கிறது. அந்த சமயத்துல சூரியன் வந்து இந்த மேஷ லக்னத்திற்கு வந்து 5ஆம் அதிபதி 9ஆம் வீட்டுல இருக்கிறாரு. ஸோ இந்த நிலைப்பாடெல்லாம் நல்லா இருக்கிறதுனால ஓரளவு இந்த சூரிய தசை வரப்போ இவங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிற அமைப்பு இவங்களுக்கு ஜாதகத்துல காட்டுது. இருந்தாலும் இந்த சூரியன் வாங்கின சாரம் சுக்கிரனுடைய சாரம், சரிங்களா, பூராடம் சாரம் வாங்கியிருக்கிறாரு. ஸோ அப்ப எகெயின் திருமணம், பெண்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி இவருக்கு சொல்லப்பட்டது அந்த தசையிலையுமே. மற்றபடி தொழில் சம்பந்தமான விஷயங்கள், பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக தான் அது இருக்குங்கிறது இவருக்கு சொல்லப்பட்டது. சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம பாரம்பரிய முறையில் இப்போ இந்த ஜாதகத்தை ஆய்வு பண்ணி சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம ஏஎல்பியில் எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஜாதகருக்கு வந்து கடக லக்னம் போகுது. இப்போ இந்த கடக லக்னத்தை பொறுத்த வரைக்கும் ஏஎல்பி கடகத்தில் போயிட்டு இருக்கு. இந்த ஏஎல்பிக்கான அதிபதி சந்திரன் அங்கேயே இருக்கிறாரு. ஸோ இது வந்து ஒரு நல்ல நிலைப்பாடுன்னு சொல்லலாம். அதே போல இந்த புதன் இப்போ போயிட்டு இருக்கிறது ஏஎல்பியில் ஆயில்யம் போயிட்டு இருக்கு. அப்போ அந்த புதன் பகவான் அந்த ஏஎல்பிக்கு 5ஆம் வீட்டில் இருக்கிறாரு. ஸோ 5ஆம் வீட்டில் இருக்கிறது நல்ல நிலைப்பாடுன்னு நம்ம எடுத்துக்கலாம். அதனால தான் ஜாதகர் வந்து ஒரு நல்ல ஸ்திரமான ஒரு வழக்கு போயிட்டு இருந்தா கூட ஒரு ஸ்திரமான மனநிலையோடு இந்த ஜாதகர் வந்து இந்த கேள்விகளை என்கிட்ட கேட்டார். ரொம்ப பக்குவமாக பேசினார். அதாவது அவருடைய பிரச்சனைகளை ரொம்ப நிறைய நம்ம ஜாதகங்கள் பார்க்க வரவங்களை பார்க்கிறோம். ஸோ ஒரு சில பேர் ஒரு சின்ன பிரச்சனை கூட பெரிய அளவு சொல்லுவாங்க. அது அந்தந்த பர்சன் டிபெண்ட் ஆகுது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய அளவு வழக்கு போயிட்டு இருக்கு. ஆனாலும் அது ஒரு புரிதலோட அணுகுமுறை இருந்தது. அதற்கு காரணம் அவங்க மைண்ட் ஸ்டேட் வந்து ஓரளவு நல்லா இருந்தது அப்படிங்கிறதுனால சொல்ல வரேன். 5ஆம் பாவம் வந்து இருந்தது. அடுத்தபடியாக இவங்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏஎல்பிக்கு 7ஆம் வீடு அப்படின்னு பார்க்குறப்ப இந்த சனி பகவானுடைய வீடு, இந்த சனி பகவான் அங்கேயே இருக்கிறாங்க. சரிங்களா? அப்போ அவங்க கூட யார் இருக்கிறாங்கன்னு பார்த்தா சுக்கிரன். அப்போ சுக்கிரன் யாரு அப்படின்னு பார்த்தா இந்த ஏஎல்பிக்கு 11க்கும் 4க்கும் அதிபதியான சுக்கிரன் அங்க கூட இருக்கிறாங்க. ஸோ ஜாதகருக்கு வந்து இரண்டாம் திருமணம் பண்ணிக்கணும் இந்த திருமணத்துலேருந்து வெளில வந்த பிறகு அப்படிங்கிற எண்ண ஓட்டம் இருந்தது. அதை நான் கேட்டேன், ஆமா நான் அக்செப்ட் பண்ணாரு. ஸோ அது தெரிய வந்தது. அதன் மூலமாக அதை பற்றி அதை சார்ந்த எண்ண ஓட்டங்கள் இவருக்கு இருந்தது. அடுத்தபடியாக இப்போ இந்த ஏஎல்பி படி பார்க்குறப்பையும் இந்த ஆயில்யம் நமக்கு போயிட்டு இருக்கு. ஸோ அந்த காலகட்டம் ஓரளவு சுமூகமாக இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து இந்த திருமண வாழ்க்கையிலேருந்து வெளில வந்து அடுத்து ஒரு அமைப்பை ஏற்படுத்திக்கக்கூடிய வகையில் இருக்கு. ஆனாலும் அதுலேயும் கவனமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறது இவங்களுக்கு சொல்லப்பட்டது. ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏஎல்பி படியும் பார்க்குறப்பையும் இவங்களுக்கு வந்து இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த 11ஆம் அதிபதி அப்படின்னு எடுத்துக்கிட்டா கூட, ஏஎல்பிக்கு 11ன்னு எடுத்துக்கிட்டா கூட சுக்கிரன் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லி பார்க்குறச்சே நமக்கு வந்து ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் ஏஎல்பிக்கு 7ஆம் வீட்டில் இருக்கிறாரு, கூட 8ஆம் அதிபதி சனியோட தொடர்பு. ஸோ இந்த அமைப்பு இருந்ததுனால தான் அந்த திருமண முறிவு அவருக்கு நடந்தது. எகெயின் அவர் 11ஆம் அதிபதி, இப்போ நம்ம வந்து 7ஆம் அதிபதியோட 11ஆம் அதிபதி தொடர்பு இருக்கிறனால 2ஆம் திருமண விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு சில வழிமுறைகள் உங்களுக்கு சொல்லப்பட்டது. சரிங்களா? ஸோ இதுதான் இந்த ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும். இருந்தாலும் இந்த சூரிய தசை வந்து அடுத்து வரக்கூடிய சூரிய தசை இவங்களுக்கு நல்ல முறையில் இருக்கணுங்கிற அமைப்பு. சூரியன் வந்து 5ஆம் அதிபதி ஆகுறாங்க இந்த லக்னத்திற்கு, அதனால அது நல்ல முறையில் இருக்கணுங்கிற அமைப்பு இருக்கு. ஸோ நல்லபடியாக தொழில் வளம் எல்லாமே அந்த சமயத்துல கொஞ்சம் வெளிநாடு போறதுக்கான அமைப்பு எல்லாமே இருக்கு அப்படிங்கிறது இவங்களுக்கு எடுத்து சொல்லப்படுது. இன்னும் சில ஆய்வுகள் செய்து இவருக்கு சொல்லப்பட்டது.
இது போல உங்களுக்கும் உங்க ஜாதகங்களை ஆய்வு பண்ணணும்னா இந்த ஸ்க்ரீன்ல வரக்கூடிய இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. நல்ல முறையில ஜாதகங்கள் பார்த்து சொல்லப்படும். மிக்க நன்றி. எனது அனைத்து குருமார்களுக்கும் நன்றி. மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். நன்றி.